பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம்.
அக்கா, இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஏசியை போட்டு உட்காந்துருக்கிறதுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குல்ல. இந்த அடிக்கிற வெயில அடுக்குங்கிறதுல நிற்க முடியல பார்த்துக்கோங்க. ஒரு முட்டை பறிக்கிறதுக்குள்ள படபடன்னு வந்துருது.
ஆமா மீனா, நீ சொல்ற மாதிரி ஏசி இல்லைன்னா காலப்போக்கில் உயிர் வாழ முடியாத நிலமை வந்துரும் போல இருக்கு பாத்துக்க. இந்த ஏசிலாம் எப்போ வந்தது? இடையில வந்தது தாமா. ஆனா இதுக்கு உடம்பு பழகிடுச்சு, இது இருக்க முடியல பாத்துக்க. ஆமா மீனா, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பாத்துக்க, நான் எங்க வீட்டுக்கு மாடியில போய் ஏறிப்போம். எங்க அம்மா எங்க அக்கா எல்லாரும் போய் மாடியில போய் உட்காந்துக்கிட்டு எங்க அம்மா நிலாவை பார்த்துட்டு சோறு உருண்டை பிடிச்சி கொடுப்பா. நாங்கள் எல்லாரும் அழகா சாப்பிட்டுட்டு உட்காந்துருப்போம் பாத்துக்க. நாங்கள் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு அக்கம் பக்கம் உள்ள வீட்டுக்காரங்களும் நாங்களும் மெத்தைக்கு வரோம் அப்படின்ட்டு எல்லாரும் ஒன்றா உட்காந்து கண்ணாம்பூச்சி விளையாடுறது, திருடம் போலீஸ் விளையாடுறது, கலகலப்பா பேசிக்கிட்டு காலத்தை போக்கிட்டு இருந்தோம். இப்போலாம் எங்கம்மா எல்லாம் ஆளுக்கு ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு மூளைக்கு மூளை அதையே உலகம்னு நோண்டிக்கிட்டு கிடக்குதுவோ.
ஆமாக்கா, இடையில வந்ததாக்கா இந்த ஏசி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அடிக்கிற வெயிலுக்கு எத்தனையோ வீட்டில் ஏசிலாம் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுதுவோ.
அட பாவி மக்கா, எவ்வளவு நேரமா ஏசியை போட்டு உட்காந்துருக்காளோ ஒன்றும் தெரியலையே. இதுக்கு தம்மா கண் குத்தி பாம்பா தெரியுது. கொஞ்ச நேரம் தலையை காங்கலன்னா ஏசியை போட்டு ஆஜராயிராளுவோ. ஏன் அலமேலு, என்ன ரெண்டு பேரும் ஹாயா ஏசியை போட்டு உட்காந்துருக்கீங்க? கரண்ட் பில் எவ்வளவு வருது தெரியுதா உங்களுக்கு? வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா? வேலையெல்லாம் முடிக்காத விட்டு நீங்க உட்காந்து கதை அடிச்சிட்டு ஏசியை போட்டு உட்காந்துருக்கீங்க. இல்ல அத்தை, இப்பதான் அத்தை வேலையை முடிச்சிட்டு வந்தோம். அடுக்கங்கரையில நின்றுட்டு வந்து ஒரே கிறக்கமா இருந்துச்சு பாருங்க. அதுக்கு தான் சரி கொஞ்ச நேரம் ஏசியை போட்டு சத்த காத்து வாங்குவோமே இப்பதான் அத்தை போட்டோம். போன மாசம் எவ்வளவு கரண்ட் பில் வந்துச்சுன்னு உங்க ரெண்டு பேருக்கு தெரியுமா? உங்களுக்கு ஏதாவது வழி வரத்த இருக்கா? என்ன நீங்க இப்படி பொறுப்பு இல்லாம இருக்கீங்க? போன மாசம் கரண்ட் பில் 4000 வந்துச்சு பாத்துக்க. இந்த மாசம் கொஞ்சம் கூட வந்தா கூட நான் போட்டு கட்ட மாட்டேன். நீ தான் கட்டணும், இல்லைன்னா மீனா தான் கட்டணும். கொஞ்சம் கூட பொறுப்பு உனக்கும் மீனாக்கும் கிடையவே கிடையாது. நம்ம வீடாச்சே கரண்ட் பில் கூட வந்து நம்ம தானே கட்டுறோம் அப்படிங்கிற ஒரு பொறுப்பே உங்களுக்கு கிடையாது.
ஆமாத்தே, எங்களுக்கு பொறுப்பு கிடையாது, உங்களுக்கு தான் பொறுப்பு இருக்குது. அப்படி பொறுப்புல நீங்கள் எதுக்கு முதல்ல சீரில் ஏசி வேணும்னு வாங்குறீங்க? எங்கள் அம்மையா அப்பையா அது வாங்கி கொடுக்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாவோ. அப்போ நீங்கள் பொறுப்பா இதெல்லாம் வேணாம் சம்பந்தின்னு சொல்லியிருந்தாங்கன்னா எங்கள் அம்மைக்கும் எங்கள் அப்பைக்கும் கொஞ்சம் காசு மிச்சமாக இருக்கும்ல. எதுக்கு முதல்ல சீரில் ஏசி வேணும்னு கேட்டியா?
எம்மாடியோ, எதை பேசினாலும் ஏதாச்சும் ஒரு யானைக்கு மோன வாயை விட்டுறாமா. அப்படி இல்லை மீனா, இப்போ நம்மளுக்கு கரண்ட் பில் கூட வந்துச்சுன்னு பார்த்துக்கமா, நம்ம தானே காசு போட்டு கட்டுறோம். இதே நம்ம கம்மியாக செலவு பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கம்மி காசு செலவாகும் பார்த்துக்க. நான் எவ்வளோ காலமாக இருக்க போறேன், நான் கொஞ்சம் காலம் தானே இருக்க போறேன். எனக்கு அப்புறம் நீ நாலு தானே இந்த வீட்டை கட்டி காப்பாற்றணும். அதுக்கு தான் நான் உங்களுக்கு இப்போ இருந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ அத்தையெல்லாம் எடுத்துக்க, உங்க ரெண்டு பேரோட எனக்கு தான் வயசு கூட. எனக்கு சொல்லப்போனா நான் தான் வெயில் தாங்க முடியாம ஏசியை போட்டு உட்காந்துருக்கணும். ஆனால் நான் எங்கேயாச்சும் உட்காரனா பாத்தியாரா, நான் அக்கம் பக்கம் அப்படியே உட்காந்து பொழுது கழிச்சிட்டு உட்காந்துருக்கேன். ஏன்னா கரண்ட் பில்லு வந்து நம்ம காசு தானே போட்டு கட்டுறோம். அதனால தம்மா அக்கம் பக்கம் உட்காந்து நான் பொழுது கழிக்கிறேன். நான் ஏசியை போட்டா என்னம்மா ஆகுது? ஏற்கனவே கரண்ட் பில்லு எகிருதுமா, இதுல நானும் போட்டு அநியாயம் பண்ண எகிரும் பாத்தீங்களா? அதுக்கு தாம்மா நான் உங்களை சொல்றேன்.
அக்கம் பக்கம் போய் உட்காந்தா தான் நாலு வீட்டு செய்தி அறியலாம், நாலு வீட்டு மருமகளை பற்றி பேசலாம். வீட்டிலே இருந்தால் எல்லா செய்தி தெரிஞ்சிக்க முடியுமா? கிளவி என்னமா சீனை கிரியேட் பண்ணுது.
ஆ சரிங்க அத்தை, நாங்கள் போய் கொல்ல போகிறதால போய் உட்காரோம். ஆ சரி மக்களே, ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. இயற்கை காத்து தான் உடம்புக்கு அம்புட்டு நல்லது பார்த்துக்கோங்க. சப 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 சப, என்ன அவிச்ச அப்பா குளு குளுங்குதம்மா. நானே இதுகளுக்கு முன்னாடி ஏசியை போட்டு பழக்கணும்டா, நாளைக்கு இதுவளு பழகி இந்த மாதிரி வேலை செஞ்சிருங்க தான் நான் இந்த மாதிரிலாம் சொல்ல வேண்டியதா இருக்கு. என் மட்டும் உயிரை கொடுத்து போராட வேண்டியதா இருக்கு இதோட நம்ப வைக்க.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம்.